Friends, welcome to Kamala fancy. இப்போ நம்ம சூப்பரான அச்சு அசல் வெள்ளி மாதிரி இருக்கிற கொலுசு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் தாங்க, ப்ளைன் கொலுசு பாம்பே மாடல். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட் பண்ணணும். அந்த கமெண்ட்லேருந்து ஒருத்தவங்கள செலக்ட் பண்ணி இந்த கிஃப்ட் கொடுப்போங்க. இதுக்கு நீங்கள் எல்லாருமே கலந்துக்கலாம். இது சைஸ் வந்து நீங்கள் எந்த சைஸ் வேணுனாலும் நாங்கள் அனுப்பி வைப்போம். ஃபர்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான பாம்பே மாடல் தான். இதில் என்னென்ன மாடல் இருக்குன்னா, ப்ளைன் மாடல், ஃபுல் ப்ளைனாக இருக்கும் இந்த மாடல். அடுத்து வந்து இடையில இடையில இந்த த்ரீ பால்ஸ் வச்ச மாதிரி அப்படி மாடல், இதுவும் பாம்பே மாடல் தான். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி வளையம் வளையம் வச்ச மாடல். இது மூணுமே பாம்பே மாடல் தான். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி. இதில் சைஸ் வந்து சிக்ஸ்லேருந்து லெவன் வரைக்கும் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதில் கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் நல்லா கிராண்டான மாடல், மூணு முத்து வச்சது. இதுவுமே அப்படியே பார்க்க வெள்ளி மாதிரியே இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட். இது சைஸ் வந்து சிக்ஸ்லேருந்து லெவன் வரைக்கும் இருக்குது. இது சின்ன பிள்ளைங்களுக்கும் இருக்குது, பெரியவங்களுக்கும் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இப்போதைக்கு இந்த ரெண்டு மாடல் தாங்க ஸ்டாக் இருக்குது. சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க, லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. Thank you friends.